நாள் செய்யும் இனிதான் செய்யும் என ஆடி வந்த கோல் செய்யும் கொடுங்கூற்று செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினேன் யோகி ராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன்கள் சித்திரை மாத ராசி பலன் அதாவது குரோதி ஆண்டு சித்திரை மாத ராசி பலன்களை வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க மகர ராசி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு உத்ராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் திருகோண நட்சத்திரம் அவிட்டம் ஒன்று இரண்டு மாதங்கள் உள்ளடக்கியது இந்த ராசிக்கு இந்த சித்திரை மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை போகிறது சூப்பராக இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமா கிரகங்களுடைய நிலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களை பொறுத்தவரையே ராசிநாதன் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறார் சூப்பர் மூலத்திரிகோணம் ஆட்சி வீடு அப்படின்னு சொல்லலாம் பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் புதன் பொறுத்திலையும் மூணாம் இடத்துல இருபத்தி ரெண்டு நாளும் நாலாம் இடத்துல எட்டு நாளும் இருக்கிறார் நல்ல நிலையில் தான் இருக்கார் சுக்கரன் சுக்கரன் மூணாம் இடத்துலையும் நாலாம் இடத்துலையும் தான் சஞ்சாரம் குரு பகவான் பதினெட்டு தேதி வரைக்கும் உங்களுக்கு மேஷத்தில் இருக்கார் அதுக்கப்புறம் அஞ்சாம் இடமான ரிஷபத்துக்கு வந்துடுறார் அதுவும் சிறப்பான செய்தி தான் நல்ல தகவல் ஸோ இப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு இந்த மாதம் சித்திரை மாதம் சூப்பராக இருக்கும் என்று சொன்னால் மிகையாகாது ராசியே குரு பார்க்குறார் பதினெட்டு தேதிக்கு பிறகு ராசியே குரு பார்க்குறார் இது அமக்கலமான ஒரு விஷயம் எந்த ஒரு ராசியும் குரு பார்த்தாருன்னு சொன்னால் அதுவே ஐம்பது சதவீதம் சக்ஸஸ் முடிஞ்சு போச்சு அப்படின்னு அர்த்தம் நல்லது நடக்கும்னு அர்த்தம் தெளிவான சிந்தனை செயல்கள் எண்ணங்கள் ஏற்பட்டு உங்களுடைய திறமைகள் வெளிப்பாடாகும் தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும் சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயரும் செல்வம் செல்வாக்கினை பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா லக்னத்தை பார்க்குறார் அப்படின்னா ஒரு அறுபது வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உடலில் இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் அகன்று நல்ல தேக ஆரோக்கியமாக இருப்பாங்க அப்படின்னு ஒரு கணக்கு ரெண்டாம் சனி இருக்கிறார் அப்படின்னா குடும்பஸ்தானத்தில் குடும்பாதிபதி இருக்கிறது சிறப்பு தானே ஆனால் ஏழரை சனி போயிட்டுருக்கு சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனுமை தருள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள் எல் தீபம் சனீஸ்வர பகவானுக்கு தனி சன்னிதியாக இருக்கிற கோயிலாக தேர்ந்தெடுத்து எள்ளெண்ணெய் தீபத்தை இட்டுட்டு வாங்க தலைக்கு வர்றது தலப்பாக இடம் போகும் உங்களை பொறுத்தவரையிலையும் சனி பகவான் இந்த மகர கும்ப ராசிகளுக்கு கெடுதல் செய்ய மாட்டார் சொந்த ராசி இல்லையா இந்த ராசி அன்பர்கள் நீங்கள் வந்து உழைப்பை நம்பக்கூடியவர்கள் உழைப்பை மட்டுமே நம்பக்கூடியவர்கள் உண்மையாக உழைக்கக்கூடியவர்கள் அப்படி இருக்கும்போது சனி எங்கே எப்படிங்க கெடுதல் பண்ணுவார் செய்ய மாட்டார் உங்களை பொறுத்தவரலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பொருளாதாரம் அளவு கடந்த ஒரு சுபீட்சம் நல்ல பண வரவு பொருள் வரவு குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் குதூகலம் எல்லாம் இருக்கும் ஆனால் கொடுக்கல் வாங்கல் மாத்திரம் செய்ய அதாவது செய்யக்கூடாது கொஞ்சம் குடும்பத்தில் பார்த்தும் பேசணும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கிறது மற்றபடி உங்களுக்கு மூணாமிடத்தில் ராகு இருக்கிறது கொடுத்து வைக்கணுங்க மூணாமிடத்தில் ராகு இருந்தால் அளவு பெரிய பலனை நீங்கள் பார்க்க போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்தவரையிலையும் பாத்தீங்கன்னா தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக சாதிச்சு சாதனை புரியக்கூடிய காலகட்டம் ராகபகவான் ஐநூறு ரூபாய் கிடைக்கிற இடத்துல ஐநூறு ரூபாய் கட்டே கொடுப்பார் அப்படின்ற அளவுக்கு சொல்லலாம் என்ன ஒரு மைனஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இளைய சகோதரர் இருந்தால் சகோதரிகள் இருந்தால் அவங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் சண்டை சுச்சுடு போடுவீங்க அவ்வளோதான ஒழிய மற்றபடி எடுக்கின்ற எந்த முயற்சியாக இருந்தாலும் அது பெரிய வெற்றியை தேடித்தரும் தூரதேசத்திலிருந்து நல்ல தகவல் வரும் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரும் மற்றபடி கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு மாதம் வேலை வாய்ப்புகள் இல்லை கிடைக்கும் சாதாரணமாக வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறவங்க இப்போ பார்த்தா பிஸி ஆகிடுவீங்க நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும் ஆனாலும் அது ராகுனுடைய பிடியில் இருக்குது முதல் பதினோரு நாள் அடுத்த பத்தொம்பது நாள் மேஷத்துக்கு போயிடுற சனியினுடைய பார்வையில் இருக்குது வேலை கிடைக்கும் பிஸி ஷெடியூல் ஆகிடுவீங்க சம்பாதிப்பீங்க ஆனால் ஒன்று சம்பளம் கைக்கு வர்றது லேட் ஆகலாம் இல்லை வேலை பார்த்தேன் எனக்கு திருப்தி இல்லை இருந்தாலும் எதுவும் பரவாயில்ல விடுங்க அப்படின்ற அளவுக்கு ஒன்று வேலையில் திருப்தி இருக்காது இல்லை திருப்தி இருந்தால் சம்பளம் திருப்தி இருக்காது இதெல்லாம் தாண்டி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரெக்னேஷன் கிடைக்காது மதிப்பு மரியாதை கிடைக்காது அவ்வளோதான தானே ஒழிய மற்றபடி ஒன்றும் குறை கிடையாது உங்களை பொறுத்த திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது வரா கடன்கள் வசூலாகக்கூடிய ஒரு நிலை வாரிசு இல்லாத குடும்பங்கள் அதாவது குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டி லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் அமையும் ஒரு உங்கள் மனைவியோ அல்லது உங்கள் வாழ்க்கை துணையோ வேலை பார்க்குற இடத்துல ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடச்சி அதில் ஒரு பண வருமானம் ஒரு சந்தோஷம் இல்லை பிறந்த வீட்டிலேருந்து ஏதோ லிக்விட் கேஷ் ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது ஒரு சிலர் வெளிநாட்டு பயணம் கண்டிப்பாக போவீங்க உங்கள் ஜனனகால ஜாதக அமைப்புப்படி நீங்கள் வெளிநாடு போகணும் வெளி வெளிநாட்டு அதாவது உயர்கல்வி படிக்கணும் இல்லை உத்தியோகம் போகணும் இல்லை அங்கே போய் சொந்த தொழில் பண்ணணும்னு ஒரு விதி இருக்கும் பட்சத்தில் ஜனனகால ஜாதகம் சொல்கிறது என்று சொன்னால் நீங்கள் ஜ தாராளமாக சொல்லலாம் போய் கண்டிப்பாக நீங்கள் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும் உங்கள் தந்தைக்கு இடர்பாடுகள் வரும் அதுதான் ரொம்ப முக்கியம் உங்கள் தந்தைக்கு இடர்பாடுகள் வரும் தந்தைக்கு சமூகத்தில் பேருப்புகள் குறையெல்லாம் இல்லை அவருக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை இந்த ராகுவோடு இணைஞ்சிருக்கிறதாலையும் அதுக்கப்புறம் புதன் கடைசி வாரம் சனி பார்வையில் இருக்கிறதாலையும் தந்தைக்கு இடர்பாடுகள் தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேற்றுமை இதெல்லாம் கண்டிப்பாக வரும் மற்றபடி பத்தாம் இடத்தை குரு பார்க்குறார் தொழில் சமக்கலமாக போகுங்க தொழில் வந்து நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க தொழில் நல்ல ஒரு வளர்ச்சியை பெற்றுத்தரும் ரெட்டிப்பு வருமானத்தை பார்க்க போகிறீங்க அதுதான் ரொம்ப முக்கியம் இல்லை சொந்த தொழில் பண்ணுற எது உத்தியோகம் பார்க்குறீங்க உத்தியோகத்தில் அரசு உத்தியோகம்னு வைங்க சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும் ப்ரமோஷனுக்காக காத்திருக்கிறீங்க ப்ரமோஷன் கிடைக்கும் இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கும் அதுக்கப்புறம் வந்து மேலதிகாரி சக ஊழியர்களுடைய ஆதரவுகள் கிடைக்கும் உங்களை இது நாள் வரைக்கும் உதாசீனப்படுத்தின நிர்வாகம் உங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு மணிக்கணக்காக பேசுவாங்க உங்களுக்கு ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கப்படும் அதுதான் அங்கே முக்கியம் அது ப இன்னும் இதை விட ஒரு பியூட்டி என்னன்னா பதினோராம் இடத்தை சனி பார்த்தது இந்த இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல தகவலே வரலை சனி பார்த்து இப்போவும் சனி பார்த்துட்டு தான் இருக்க நல்ல தகவலே வரல ஆனால் இப்போ குரு பார்க்குறதால கண்டிப்பாக இரண்டாவது திருமணத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல தகவல் வந்து திருமணத்துக்கான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தரும் கிரகங்கள் அப்படின்னு சொல்லலாம் மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் இருந்தது ஆனால் இப்போது இனி பயம் இல்லை உங்களுக்கு மூத்த சகோதரம் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது தொடாததெல்லாம் தொடங்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம் பனிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார் செலவுகள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளை ஏற்படக்கூடிய காலகட்டம் அயன சைன போகம் திருப்திகரமாக இருக்கிறது வெளிநாட்டு பயணத்திட்டம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம் இந்த மகர ராசிக்கு அஞ்சாந்தேதி ஆறாம் தேதி ஏழாம் தேதி சந்திராஷ்டம நாள் இந்த மூணு நாள் ரொம்ப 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 எச்சரிக்கையாக இருங்க சந்திராஷ்டமம் சொல்லிக்கிங்க எந்த பிரச்சனையும் தலைக்கு வர்றது தலைப்பாகிட போகும் ஏன்னா நீங்கள் சூதனமாக நடந்துப்பீங்கள்ல பார்த்து நடந்துப்பீங்கள்ல அப்போ பிரச்சனை பாதி பிரச்சனையாக குறைஞ்சிடும் இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள் வண்டி வாகனங்களில் செல்லாதீங்க மற்றபடி உங்களுக்கு தலைத்துறையில் இருக்கும் அன்பர்களுக்கு ஒரு புத்திஷமான ஒரு மாதம் நன்றி வாழ்க வளமுடன் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துர்கையை வழிபாடு செய்யுங்கள் சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யுங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்கள் தட்சிணாமூர்த்தி நல்ல இடத்துக்கு வரார் உங்களுக்கு அருமையாக உங்களுக்கு இந்த ஆண்டு அருமையாக செய்ய போகிறார் அஞ்சாம் இடத்தில் அஞ்சில குரு கெஞ்சினாலும் கிடைக்காது நன்றி வாழ்க வளமுடன்